Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி நம்ம ஒரு கை வந்து Puff கை எப்படி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் ஏற்கனவே. இந்த கையோட உள்பகுதியில் லைனிங் துணி வச்சு ஒரு தையல் போட்டு வச்சுருக்குறோம். போட்டு வச்ச துணிக்கு கை துணிக்கு சென்டர் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். சென்டர் கட் பண்ணிக்கிட்டு அந்த ப்ளீட் வைக்கிற பகுதியும் லைட்டாக மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த மார்க் பண்ண பகுதியிலேருந்து ப்ளீட் வச்சிட வேண்டியதான். இந்த கையோட சுற்றளவு 7.25 இன்ச்சு. ஆனால் நம்ம இந்த கைக்கு இப்போ 16 இன்ச்சை விட கூடுதல் துணி நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது பாருங்கள், மறுபக்கம் நம்ம ப்ளீட் வச்சுக்கிடுவோம். இந்த கையோட கீழ் சுற்றளவு 6.5 இன்ச்சு. நம்ம அதுக்கு தையல் தும்பு விட்டு 1 இன்ச்சு விட்டு 7.5 வைக்கணும். ஆனால் இங்கே துணி நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ளீட் வந்து நிறைய வச்சு இந்த 7.5 இன்ச்சுக்கு கம்மி பண்ணி இந்த அளவை கொண்டு வந்துக்கிடணும். பாருங்கள், ஒரு கை நம்ம ஈஸியாக தைச்சி முடிச்சாச்சு. தைச்ச பிறகு இந்த Puff எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ரெண்டாவது கையோட Puff வந்து ஷோல்டர் பகுதியில் ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அது வளைவு பகுதின்றனால ஃபஸ்ட்டில் நம்ம ஷோல்டர் பகுதியில் தான் வைக்கணும். பாருங்கள், ஷோல்டர் பகுதியில் இந்த பஃப்பை நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ப்ளீட் வந்து அங்கேயும் இங்கேயும் போகாமல் ஒரே அளவுக்கு நம்ம தையல் தும்பு போட்டு தைக்கணும். பாருங்கள், இந்த ப்ளீட் வச்ச பிறகு கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பராக டிசைனிங்கில் அழகாக இருக்கும். இந்த Puff கை போடுறதுக்கு நல்லாயிருக்கும் Puff கை. பாருங்கள், அடுத்தால இப்போ நம்ம ஷோல்டர் சைடு ப்ளீட் வச்சு அந்த கையை எடுத்து மறுபக்கத்தில் நீட்டாக நேராக நம்ம ப்ளீட் வச்சா போதும். அடுத்ததாக பட்டி இதில் வந்து கைக்கு ஜாயின் பண்ணணும். பாருங்கள், அதனால தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணக்கூடிய இடமெல்லாம் நீட்டாக ப்ளீட் வச்சுட்ருக்குறோம். பாருங்கள், கை கீழ் சுற்றளவு 7.5 இன்ச்சுக்கு கரெக்டாக நம்ம இப்போ ப்ளீட் வச்சு முடிச்சாச்சு. ரெண்டு கையும் வச்சு நம்ம அளந்துக்கிடலாம். பாருங்கள், இப்போ அளந்தாச்சு, கரெக்டாக இருக்குது. அடுத்தது ப்ளீட் வச்சுருக்கிற பகுதியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அளந்துக்கிடுவோம். இந்த Puff கையோட மொத்த நீளம் 10.5 இன்ச்சு. பாருங்கள், இந்த வீடியோவோட கட்டிங் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து கட்டிங் பண்ணிக்கிடுங்க.
பாருங்கள், அடுத்தது பட்டி பீஸ் வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்திருக்கோம். இந்த பட்டி பீஸோட அளவு 6 இன்ச்சு நம்ம பட்டி பீஸ் அளவு எடுத்திருக்கோம். இந்த கையில் இந்த ப்ளீட் பகுதியில் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள், பட்டி பீஸு 7.5 இன்ச்சு நீளமும் 6 இன்ச்சு அகலமும் கொண்ட ஒரு பட்டி பீஸ் வந்து கட் பண்ணி அதுக்கு மேலே லைனிங் துணியை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். லைனிங் துணி ஜாயின் பண்ண பிறகு நம்ம ஒரு சிங்கிள் மடக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு துணி வேணும். அதனால் மீதி இருக்கிற இந்த மெயின் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், 6 இன்ச்சு போக மீதி இருக்கிற லைனிங் துணியையும் மெயின் பீஸ் துணியையும் கட் பண்ணி எடுத்துருவோம். அளவு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த மெயின் பீஸ் துணி ஜாயின் பண்ணியிருக்கிற பீஸ் கூடால லைனிங் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் உள்ள நூலெல்லாம் எடுத்துடலாம், வேஸ்ட் நூலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்த பிறகு கையோட ஷோல்டர் பகுதியை நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த பட்டி பீஸ் கூடால ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியை எடுத்து இந்த கை ப்ளீட் வச்சுருக்கிற அந்த கீழ் சுற்றளவை எடுத்து இந்த லைனிங் துணி பக்கம் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட வேண்டியதான். ஜாயின் பண்ணும்போது லைனிங் துணி சைடு உள் பகுதியில் தான் நம்ம அந்த லைனிங் துணியை ஜாயின் பண்ணணும். அப்போ தான் இதை மறித்து எடுத்து முன்னே கொண்டு தைக்கும்போது இந்த மெயின் பீஸ் துணி வெளியே தெரியும். லைனிங்கு லைனிங் சேர்த்து ஜாயின் பண்ணணும். கையில் லைனிங் பகுதி உள் பகுதி இருக்கும், அந்த பகுதியையும் இந்த பட்டியில் லைன் பகுதி இருக்கிறதையும் நம்ம சேர்த்து ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்போ ஜாயின் பண்ண பிறகு பாருங்கள், கை ப்ளீட் துணிக்கு அடுத்தால இந்த லைனிங் துணி வருது. அடுத்தது இந்த மெயின் பீஸ் துணியை எடுத்து நம்ம ஜாயின் பண்ண இந்த ப்ளீட் எல்லாம் இந்த லைனிங் துணிக்கு மேலே போகும்படியாக அதை திருப்பி விட்டு நீட்டாக கவர் பண்ணி நம்ம தைச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், அந்த ப்ளீட் பகுதியில் நீட்டாக ஜாயின் பண்ணி தைக்கணும். தைக்கும்போது அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடணும்.
நேராக இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டால் போதும். சூப்பராக இப்போ நம்ம Puff கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒரு கை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது எப்படியே நம்ம கை வந்து ஸ்டிச் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த லைனிங் பகுதி இருக்கிற அந்த ப்ளீட் துணியை எடுத்து ப்ளீட்டுக்குள்ளே அந்த ப்ளீட் பகுதி 7.5 இன்ச்சு கை கீழ் சுற்றளவு பகுதியை நம்ம வந்து இப்போ இந்த கைக்குள்ளே அந்த பட்டி 6 இன்ச்சு துணியோடு சேர்த்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் லைனிங் துணி. இந்த ப்ளீட் பகுதியில் உள்ள லைனிங்கும் இந்த பட்டி பீஸோட லைனிங்கையும் சேர்த்து ஜாயின் பண்ணணும். இப்படி ஜாயின் பண்ணும்போது சுருக்கு எதுவும் நம்ம மிஷினுக்குள்ளே மாட்டாதவாறு அதை எடுத்துடணும். எடுத்து விட்டுக்கிட்டு நீட்டாக அந்த சுருக்கையெல்லாம் திருப்பி விட்டு நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது தேவையான அளவு நம்ம தையல் தும்பு விட்டுக்கிடலாம், இல்லைனாக்கி பிரிஞ்சு வந்துடும். இப்போ ரெண்டு கையுமே நம்ம பாருங்கள், இந்த லைனிங் துணிக்கு எடுத்தாலும் லைனிங். அடுத்ததாக நம்ம நல்ல பக்கத்தை அப்படியே திருப்பி முன் பக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்து அந்த ப்ளீட் பகுதியில் நேராக ஒரு தையல் போட்டுற வேண்டியதுதான். ப்ளீட்டில் தைக்கும்போது அந்த ப்ளீட்டை நீட்டாக நிமித்து எடுத்து விட்டு தைங்க. இந்த தையல் தும்பு எல்லாம் லைனிங் பகுதியில் இந்த பட்டி பகுதியில் கவராகி நமக்கு அந்த தையல் தும்பு வெளியே தெரியாத அளவுக்கு தைங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம இப்போ தைச்சி முடித்தாச்சு. அடுத்தது இந்த லேஸை எடுத்துக்கிடலாம். இந்த லேஸை எடுத்து நம்ம அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிடணும். இந்த பட்டி பீஸில் மார்க் பண்ணிக்கிட்டு நேராக அந்த ஜாயிண்டில் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிடலாம், அந்த ஜாயிண்ட்டு தெரியாதவாறு. இப்படி தைக்கும்போது உள்பகுதியில் ஏதாவது துணி ஏதாவது மாட்டிக்கிடாமல் நம்ம பார்த்துக்கிடணும். அந்த லைனிங் துணி வந்து இந்த மிஷினுக்குள்ளே வந்து மாட்டிடக்கூடாது. பாருங்கள், நம்ம அளவு வச்சுருக்கிற அந்த அளவுக்கு கரெக்ட் படி நீட்டாக ஒரு 5 லேயர் லேஸ் நம்ம வந்து செட் பண்ணிக்கிடுவோம் இந்த கைக்கு. பாருங்கள், லேஸ் வைக்க வைக்க தான் அழகாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் Thangam World சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி இந்த கையெல்லாம் தைச்சி பாருங்கள். இந்த ப்ளவுஸுக்கு வேறு எதுவுமே ஒர்க்கு கிடையாது. இந்த கை தான் Puff கை கேட்டாங்க, அதான் நம்ம இப்போ தைச்சிட்ருக்குறோம். பாருங்கள், அடுத்தது ரெண்டாவது கை நம்ம இப்போ ஜாயின் பண்ணுவோம். லேஸ் ஜாயின் பண்ணி டிசைனிங் பண்ணலாம். இந்த ப்ளீட் பகுதியும் கையோட அந்த பட்டி பகுதியும் நம்ம இப்போ ஒரு சதுர பீஸ் வச்சுருக்கோம்ல, அந்த பகுதியும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஃபஸ்ட் லேயர் லேஸ் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன ஒரு 4 லேயர் கொடுக்கணும். அது கையோட எட்ஜில் ஒரு லேயர் கொடுக்கணும்.
அடுத்தது 3 வருஷம் நம்ம அந்த கைக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு 3 வருஷம் லேஸ் வச்சுக்கிடலாம். மொத்தம் 5 அடுக்கு லேஸ் வந்து வச்சுருக்கோம். அந்த லேஸு 1/4 இன்ச்சு லேஸ் தான், ரொம்ப பெரிய லேஸ் எதுவும் கிடையாது. இந்த டிசைனிங் வைக்கிறதுக்குன்னே நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸோட கலர்லேயே லேஸ் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்மகிட்ட அந்த லேஸ் இல்லாததுனால காப்பர் கலர் லேஸ் தான் இப்போ நம்மகிட்ட இருந்து, அதனால் அந்த காப்பர் கலரை யூஸ் பண்ணி இந்த ப்ளவுஸுக்கு டிசைன் வச்சிட்ருக்கேன். பாருங்கள், இப்போ 2 கைக்குமே நம்ம லேஸ் வச்சு முடித்தாச்சு. முடித்த பிறகு கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைனில் Puff கை வந்து நமக்கு ரெடியாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம கை லேஸ் வச்சு தைச்ச கையை நீட்டாக டிசைனிங் பண்ணி முடித்தாச்சு. அந்த கை துணியை எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்லேயே நம்ம தச்சு வச்சுருக்கிற அந்த ப்ளவுஸ் கூடால நம்ம ஜாயின் பண்ணலாம் கையை. இந்த ப்ளவுஸு கப் ஷேப்பு, பேக் இறக்கம், முன் துண்டு பின் துண்டு எல்லாமே நம்ம தச்சு முடித்தாச்சு. அந்த தச்சு முடித்த ப்ளவுஸில் இந்த கையை இப்போ நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணி முடித்த பிறகு இந்த கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், முன் கை குழி பின் கை குழி எல்லாம் கரெக்டாக பார்த்து நம்ம அந்த கை துணியிலையும் கட் பண்ணியிருக்கோம். அந்த பீஸ் கரெக்டாக தானே செக் பண்ணிட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த ஃப்ளீட்டெல்லாம் நிமித்து நீட்டாக எடுத்து விட்டுக்கிடணும். நம்ம அப்படியே தைச்சிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ளீட் வந்து ஊசிக்குள்ளே வந்து குத்து விட்டுரும். அதனால நம்ம குத்துப்படாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கிட்டு தான் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், சூப்பரான Puff கை நம்ம இப்போ தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது ஒரு சோ அடி கைக்குழியை சுற்றி போட்டுக்கிடுவோம். அடுத்தது இந்த ப்ளவுஸோட கை கீழ் சுற்றளவு 6.5 இன்ச்சு. இந்த 6.5 இன்ச்சுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்தது ஆம்கோல் அளவு 7.25 இன்ச்சு. அந்த 7.25 ஒரு மார்க் பண்ணி நீட்டாக இடுப்பு சுற்றளவு நம்ம அளவு ப்ளவுஸில் இருந்து அந்த அளவு ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம நீட்டாக தைச்சி முடிச்சிட வேண்டியதுதான். இப்போ இடுப்பு ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், அடுத்த கையை நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம்.
பாருங்கள், சூப்பரான கை ரெண்டு பக்கமாக நம்ம இடுப்பு ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிக்கிட்டு திருப்பி எடுக்கும்போது சூப்பரான உடம்பளவு நமக்கு கிடைக்கும். இந்த உடம்பளவு தைக்கும்போது நம்ம தேவையான அளவு தையல் போட்டு தான் நம்ம தைக்கணும். மீதி இந்த லேஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், 6.5 இன்ச்சு கை கீழ் சுற்றளவு, கை சுற்றளவு 7.5 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு அடித்தது சாதாரண ஒரு அடிஷ்னல் அடி தான், நம்ம ஜாயின் பண்ணி தைக்கணும்னு தைச்சோம். அடுத்தது அளவும் வச்சு மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இந்த அளவு ப்ளவுஸிலேருந்து ஓப்பன் சைட்லேருந்து மறு ஓப்பன் சைடு வரை அளந்துக்கிடுவோம். அடுத்தது கழுத்து இறக்கம், முன்கழுத்து இறக்கத்துலேருந்து ஆம்கோல் வர நம்ம வந்து நீட்டாக இழுத்து பிடிச்சி அளந்துக்கிடலாம். அடுத்தது ஆம்கோல் சைட்லேருந்து மறு ஆம்கோல் வர அளந்துக்கிடலாம். அடுத்தது அந்த ஆம்கோல் சைட்லேருந்து முன்கழுத்து வர அளந்தால் போதும். ஓப்பன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுவோம். கை அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் போதும். சூப்பரான பாருங்கள், Puff கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீட்டான ஒரு கை நம்ம இப்போ தைச்சி முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாடல் கையெல்லாம் தைக்கலாம். Puff கை தைக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலில் கட்டிங், StrichingCuttingDesigningVeryEasyStriching நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். மறக்காமல் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம Puff கை மட்டும்தான் இதில் ஜாயின் பண்ணுறத பார்த்துட்ருக்குறோம். அடுத்தது 5 லேயர் லேஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். பாருங்கள், பின் கழுத்து நீட்டாக இருக்குது. முன் கழுத்தும் நம்ம வந்து நீட்டாக நம்ம தான் தைச்சது. Thangam World தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.